ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பதினாறு கலைகள் நிரம்பியவர்களாக மாறுவதற்கு குழந்தைங்களாகிய நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்கன்னு. பதில், யோக பலத்தை சேமித்தல். யோக பலத்தினால் நீங்கள் பதினாறு கலை நிறைந்தவர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். இதற்கு தானம் அளித்தீர்கள் என்றால் கிரகணம் விலகி போகும்னு பாபா சொல்றாரு. கீழே விழ வைக்கக்கூடிய காம விகாரத்தை தானமாக அளித்து விட்டால் நீங்கள் பதினாறு கலைகளில் நிரம்பியவர்களாக ஆகிவிடுவீர்கள். தேக உணர்வை விட்டுவிட்டு ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகுங்கள். சரீர உணர்வை விட்டுவிடுங்கள்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எந்த பிரதமர் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் என்று கூறியதாக பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, திருமதி இந்திரா காந்தி முன்னாள் பிரதம மந்திரி ஒரு தர்மம் ஒரு மொழி ஒரு ராஜ்யம் என்று கூறினார். அதுபோல உங்களுடைய ஸ்லோகன் வந்து கொண்டே இருக்கும். அவருக்குள் கூட ஆத்மா கூறுகிறது இல்லையா? உண்மையில் பாரதத்தில் ஒரு ராஜ்யம் இருந்தது. இப்போது அது எதிரில் நிற்கிறது என ஆத்மாவிற்கு தெரிகிறது. ஒரு நேரத்தில் அனைத்தும் அழிந்து போகும். இது ஒன்றும் புதிய விஷயம் அல்லன்னு புரிந்து கொள்றாங்கன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், ஸ்வஸ்திக் சக்கரத்தை பற்றியும் ஜெகநாத் ஸ்ரீநாத் கோயிலை பற்றியும் பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, அவர்களோ கல்பத்தின் ஆயுளை கூட லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொல்றாங்க. பிறகு ஸ்வஸ்திக் கூட போட அதாவது நான்கு யுகங்கள் என பிரிக்க முடியாது. வியாபாரிகள் கணக்கெழுதும் பொழுது அதில் ஸ்வஸ்திக் போடுறாங்க, பிள்ளையாரை பூஜிக்கிறாங்க. இது எல்லையற்ற கணக்காகும். ஸ்வஸ்திக்கில் நான்கு பாகங்கள் உள்ளன. ஜெகநாத்புரியில் சாதத்தை பெரிய அண்டாவில் வைக்கின்றார்கள். அது வெந்தவுடன் நான்கு பாகம் ஆகின்றது. அங்கே பாகத்தை தான் சாதத்தை தான் படைக்கிறாங்க. ஏனென்றால் அவர்கள் அதிகமாக சாதத்தை சாப்பிடுறாங்க. ஸ்ரீநாத் துவாராவில் சாதம் வைப்பதில்லை. அங்கேயோ அனைத்தும் சுத்தமான நெய்யில் செய்யப்பட்ட பொருட்களாக இருக்கும். சமைக்கும் போது கூட வாயை மூடிக்கொண்டு சுத்தமாக சமைக்கிறார்கள். பிரசாதத்தை மிகவும் மரியாதையோடு எடுத்து செல்லுகிறார்கள். படைத்த பிறகு அது அனைத்தும் பூஜாரிகளுக்கு கிடைக்கின்றது. அவர்கள் அதை எடுத்து சென்று கடையில் வைக்கின்றார்கள். அங்கே நிறைய கூட்டம் இருக்கின்றது. பாபா அதாவது பிரம்ம பாபா பார்த்திருக்கிறார்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், குழந்தைகளாகிய நம்முடையது எப்படிப்பட்ட வியாபாரம் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, வியாபாரிகள் தங்களது கணக்கை எப்பொழுதும் சரியாக வைக்கின்றார்கள். நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு அறிவில்லாதவர்கள் என்று கூறப்படுகின்றது. இப்போது இது மிகப்பெரிய வியாபாரம் ஆகும். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் வியாபாரிகள் இந்த வியாபாரத்தை செய்கின்றனர். இது அழிவற்ற வியாபாரம் ஆகும். மற்ற அனைத்து வியாபாரங்களும் மண்ணோடு கலந்து போகக்கூடியது ஆகும். இப்போது உங்களுடைய உண்மையான வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. பாபா ஞானக்கடல் வியாபாரி, ரத்தன வியாபாரி ஆவார்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட், யார் பாரதத்தின் நாலாபுறங்களிலும் செல்ல வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாரதம் மிக பெரியது இல்லையா? அனைத்து இடங்களுக்கும் நீங்கள் போக வேண்டும். கங்கை தண்ணீர் முழு பாரதத்திலும் இருக்கின்றது இல்லையா? இதையும் நீங்கள் புரிய வைக்கணும். பதித்த பாவனர் தண்ணீரின் கங்கை கிடையாது. நீங்கள் ஞான கங்கைகள் போக வேண்டும். நாலாபுறங்களிலும் திருவிழா கண்காட்சிகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் படங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். பார்க்கும் போதே மகிழ்ச்சி ஏற்படும் வகையில் அழகான சித்திரங்களாக இருக்கணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தேவதைகள் எப்படிப்பட்டவர்கள் என்றும் சூட்சும வதனத்தில் எது இருக்காது என்றும் பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இப்போது பிராமண தர்மத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிராமணர்கள் தான் பிறகு தேவதை ஆகுறாங்க. இப்போது நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க என்றால் எனக்குள் சிறிய பெரிய முள் எதுவும் இல்லையா என உள்ளுக்குள் மனதில் தன்னைத்தானே கேளுங்கள். காமத்தின் முள் இல்லையா? கோபத்தின் சிறிய முள் கூட மிகவும் மோசமானது. தேவதைகள் கோபக்காரர்கள் கிடையாது. சங்கரர் கண்ணை திறந்ததும் விநாசம் நடப்பதாக காண்பிக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி உள்ளனர். விநாசம் நடக்கத்தான் வேண்டும். சூட்சும வதனத்தில் சங்கரர் மீது பாம்பு எதுவும் இருக்காது. சூட்சும வதனம் மற்றும் மூலவதனத்தில் தோட்டம், பாம்பு போன்ற எதுவுமே கிடையாது. இது அனைத்தும் இங்கேதான் இருக்கின்றது. சொர்க்கமும் இங்கேதான் இருக்கின்றது. இச்சமயம் மனிதர்கள் முட்களை போன்று இருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு முள்காடு என்று கூறப்படுகின்றது. சத்யுகம் மலர்களின் தோட்டமாகும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், அரை கல்பத்திற்கு நமக்கு எது கிடையாது என்றும் சத்யுகத்தில் எதை கொள்ளையடிக்க மாட்டார்கள் என்றும் பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை வந்து அனைவரின் உடலையும் கல்பத்தருவாக மாற்றுவதால் அரை கல்பத்திற்கு உங்களுக்கு அகால மரணம் கிடையாது. நீங்கள் காலனை ப வெற்றி அடைகிறீங்க. எனவே குழந்தைகள் மிகவும் முயற்சி செய்யணும். எவ்வளவு உயர்ந்த பதவி அடைகிறீர்களோ அவ்வளவு நல்லது. ஒவ்வொருவரும் அதிக வருமானத்திற்காக முயற்சி செய்துதான் ஆக வேண்டும். விறகு விற்பவர்கள் கூட நாங்கள் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்பார்கள். சிலர் ஏமாற்றி கூட சம்பாதிக்கிறார்கள். பணத்தினால்தான் ஆபத்து இருக்கின்றது. அங்கே உங்களுடைய பணத்தை யாரும் கொள்ளையடிக்க மாட்டார்கள். பாருங்கள், உலகத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இது போன்று துக்க விஷயம் எதுவும் கிடையாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எந்த வியாபாரத்துடன் எந்த வியாபாரமும் செய்யலாம் என்று பாபா கூறுவது என்ன? முக்கியமான சித்திரங்களை உங்கள் கடையில் வையுங்கள். பலருக்கு நன்மை நடக்கும் வார நடக்கும். வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறோம் என்று கூறுங்கள். இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது? யாருக்காவது நன்மை செய்வதற்காக சிறிது நேரம் செலவழித்தாலும் பரவாயில்லை. அந்த வியாபாரத்துடன் இந்த வியாபாரமும் செய்யலாம். இது பாபாவின் அழிவற்ற ஞான ரத்தினங்களின் கடையாகும்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட், எந்த ராஜா தன்னுடைய சொத்தை தானமாக அளித்தார் என்று பாபா கூறும் உதாரணம் என்ன? பாபா சொல்றாங்க, பாபா கட்டிடம் போன்றவைகளை கட்டுவதற்கு தடுக்கவில்லை. நல்லது, கட்டுங்கள். பணம் கூட மண்ணோடு மண்ணாகிவிடும். அப்படி இருக்கும்போது ஏன் கட்டிடம் கட்டக்கூடாது? நன்றாக சுகமாக இருங்கள். பணத்தை காரியத்தில் பயன்படுத்துங்கள். கட்டிடமும் கட்டுங்கள். சாப்பிடுவதற்கும் வைத்துக் கொள்ளுங்கள். தான புண்ணியங்கள் கூட செய்கிறார்கள். காஷ்மீர் ராஜா தனது சொத்துக்களை ஆரிய சமாஜத்திற்கு தானமாக அளித்து விட்டார். தன்னுடைய தர்மம் ஜாதிக்காக செய்கிறார்கள் இல்லையா? இங்கே அது போன்ற எதுவும் இல்லை. அனைவரும் குழந்தைகள். ஜாதி போன்ற எதுவும் இல்லை. அது தேகத்தின் ஜாதி ஆகும். நான் ஆத்மாக்களாகி உங்களுக்கு ராஜ்ய பதவியை கொடுக்கிறேன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், சிவபாபாவை நினைவிருந்தால் குழந்தைகள் எந்த விஷயங்களை பேச மாட்டார்கள் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, ஏழைகள் பணக்காரர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறாங்க. சிலர் பகவானிடம் கூட சரிசமமான பார்வை இல்லை என்று கோபப்படுறாங்க. சிலரை மாளிகையில் சிலரை குடிசையில் வைக்கிறார். சிவபாபாவை மறந்து போகிறார்கள். சிவபாபாவின் நினைவிருந்தால் ஒருபோதும் இது போன்ற விஷயங்களை பேச மாட்டாங்க. அனைவரிடமும் கேட்க வேண்டி இருக்குது இல்லையா? இவர் வீட்டில் இவ்வாறு வசதியாக இருப்பார் என்றால் அதற்கு ஏற்ற ஏற்பாடு செய்து தர வேண்டி இருக்கிறது. ஆகவேதான் அனைவரையும் உபசரியுங்கள் என்று கூறுகிறார். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் கிடைக்கும். பாபாவிற்கு குழந்தைகள் மீது அன்பு இருக்கின்றது. இவ்வளவு அன்பு வேறு யாரும் வைக்க முடியாதுன்னு பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.